TNPSC Group 2 2025ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட பொது அறிவுல, அதாவது சேலஞ்ச் பண்ணக்கூடிய கொஷின்ஸை தான் ஒரு சின்ன காணொலியை நம்ம பார்க்க இருக்கோம். இந்த காணொலியில் சின்ன சின்ன ரிசர்ச் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸோ இல்லை இதில் ஏதாவது சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். அதாவது இந்த காணொலியில் வல்லுநர் குழுவுக்கு அனுப்பப்பட்ட கேள்விகள், அதாவது இந்த கேள்விகள் வந்து வல்லுநர் குழுவுடைய பரிந்துரைக்காக கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக அனுப்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான கேள்விகள் மற்றும் சேலஞ்ச் பண்ணக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் இதெல்லாமே வந்து ஒரு முக்கியமான சில கேள்விகளை மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி இந்த கொஷின்ஸ் வந்து இருக்கு, இந்த மாதிரி இந்த டாப்பிக்கில் வந்து இது சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டா தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம், நான் தெரிஞ்சுக்கிறேன். முதல் கேள்வி, புவியியல் கால அட்டவணையில் நவீன மனிதன் எந்த பருவ காலத்தில் தோன்றினான் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. இதுல பருவம் சிறுகாலம்னு கொடுக்கப்பட்டிருக்கு. டெர்ஷியரி, இந்த டெர்ஷியரிக்கு பார்த்தீங்கன்னா Tertiary Paleocene, Tertiary Pliocene, Tertiary Oligocene, Tertiary Miocene கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான ஆப்ஷன்ஸ் 1 சரியானவை, 2 சரியானவை, 3 சரியானவை, 4 சரியானவை. நமக்கு தெரியும் பதில் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி, பதில் தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுல ஆப்ஷன் 2 அதாவது டெர்ஷியரி பிளியோசீன் அப்படின்றது தான் சரியான விடை. ஆனா இந்த இடத்துல ஆப்ஷன் பி 2 சரியானவை சரியானது. பட் ஆனா இந்த ஒரு கேள்வியை வல்லுநர் குழுவுக்கு அனுப்புறதா சொல்லியிருக்காங்க TNPSC சார்பில். ஸோ இது எதனால இப்படின்றது நமக்கு தெரியலை. பட் ஆனால் இந்த கேள்வியானது 12ஆம் வகுப்புடைய ஜுவாலஜி புக்கில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மஜ்ஜு ஜோசின் புக்லையும் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இந்த புக் இருக்கு, இந்த ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக 12ஆம் வகுப்பு ஜுவாலஜியில் இருக்கக்கூடியது இந்த கேள்வியில டெர்ஷியரி பிளியோசீன் அப்படின்றது இதனுடைய சரியான விடை. 133வது கேள்வி. இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா திருக்குறளில் யாருடைய கடமைகள் மறைமுகமாக கற்பிக்கப்படுகின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுல ஆப்ஷன்ஸா ஆடவர், மகளிர், குடிமக்கள், அரசன் கொடுக்கப்பட்டாலும், ஏன்னா இதுல எல்லாத்த பத்தியுமே திருவள்ளுவர் பேசியிருக்காரு. அந்த இடத்துல அரசனை பத்தியும் சொல்லியிருக்காரு, டைரக்டாவும் சொல்லியிருக்காரு, மறைமுகமாகவும் சொல்லியிருக்காரு, குடிமக்களை பற்றியும் பேசப்பட்டிருக்கு, அனைவரை பற்றியும் பேசப்பட்டாலும் ஆனால் TNPSC டெனடேட்டிவ் ஆன்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா மகளிர் ஆப்ஷன் பின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்ஷன் பி மகளிர்னு அவங்க கொடுத்திருந்தாலும் இது எந்த அளவுக்கு ஒரு நியாயமான கேள்வி அப்படின்றது நம்ம உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா இதுதான் ஆன்சரா அப்படின்ற மாதிரி ஒரு டைரக்ட் ஆன்சரும் கிடையாது. ஆனா இது வந்து ஒரு ஆன்சர்லேயே வந்து ஒரு புரியாத ஆன்சர்ஸ் மற்றும் புரியாத கொஷின்ஸாக இருந்தால் நம்ம என்ன பண்றது, நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதனால இதுவும் வந்து சேலஞ்ச் பண்றதுக்கு ஏற்ற கொஷின் தான் சொல்லலாம். ஏன்னா வந்து எந்த ஒரு இடத்திலும் இன்டைரக்டா வந்து மகளிரை பற்றி மட்டும்தான் சொல்றாங்க அப்படின்னு நம்ம கேரண்டியா சொல்லிட முடியுமா அப்படின்றது திருக்குறளை பற்றிய ஆராய்ச்சியில கேள்விக்குரிய விஷயங்கள் தான். திருவள்ளுவர் எல்லா விஷயத்தை பற்றியும் பேசியிருக்கிறாரு, டைரக்டாவும் பேசியிருக்காரு, இன்டைரக்டாவும் பேசியிருக்காரு. ஆனா TNPSC தரப்புல கொடுக்கப்பட்ட கேள்வி மகளிர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுவும் சேலஞ்ச் பண்ண ஆன்சர்ல கொடுத்த டவுட்ஃபுல்லா இருக்கக்கூடிய சேலஞ்ச் பண்ணக்கூடிய கேள்வி 153 பாத்தீங்கன்னா இவற்றில் ஒன்று தவறாக பொருத்தப்பட்டுள்ளதுன்னு கொடுத்திருக்காங்க.
முதலாவது டவுனின் குறைபாட்டு நோய் வந்து 21வது குரோமோசோமில் ஏற்படும் ஆட்டோசோமல் ட்ரைசோமின்னு கொடுத்திருக்காங்க. ஹீமோஃபீலியா அப்படின்றது பால் இணைந்த தலைமுறைன்னு கொடுத்திருக்காங்க. கிளின்ஃபெல்டர் குறைபாட்டு நோய்ன்றது எக்ஸோ நிலைன்னு கொடுத்திருக்காங்க. டர்னரின் குறைபாடு நோய் அப்படின்றது வளர்ச்சி பின்னடைந்த மகளிர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்போ இதுல ஹீமோஃபீலியா அப்படின்றது என்னன்னா ரத்தம் வந்து நிக்காம போய்கிட்டே இருக்கிறது தான் வந்து ஹீமோஃபீலியான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் இங்க என்ன கொடுத்துருக்காங்க, பால் இணைந்த தலைமுறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் 2 தான் வந்து இந்த இடத்துல வந்து தவறானது. ஆனால் இதுல வந்து வேற ஆப்ஷன்ஸ் தான் சரியான விடை அப்படின்னு 3 மட்டும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் 2 மட்டும் ஆப்ஷன் சி இதனுடைய சரியான விடை. அதனால இதை வந்து தாராளமாக சேலஞ்ச் பண்ணலாம். டவுட் இருந்தால் இதை வந்து நம்ம கூகுளில் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஹீமோஃபீலியா அப்படின்றது என்னன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு கேள்வியும் டிஎன்பிஎஸ்சியில் கொடுக்கப்பட்ட பதிலானது சரியான பதிலாக இருக்கா அப்படின்றது ஒரு கேள்விக்குரிய விஷயமா இருக்கு. கூகுளில் சர்ச் பண்ண வரைக்குமே வந்து டிஎன்பிஎஸ்சி கொடுத்த அந்த ஒரு பதில் முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. அதனால இன்னொரு வாட்டி நீங்க சர்ச் பண்ணி ஒரு அளவுக்கு நல்லா பார்த்துக்கோங்க, வேற ஏதாவது சோர்ஸ் கிடைக்குதான்னு சொல்லிட்டு. உன்னதமான தூய்மையான மனித சிந்தனையின் தொகுதியே திருக்குறள் என்னும் எம் ஏரியலின் அடியொற்றி திருக்குறளை தமிழர் வேதம் என குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் மகாத்மா காந்தி, அறிஞர் அண்ணா, மு வரதராசன், ஜியு போப்னு கொடுத்திருக்காங்க. இதுல டிஎன்பிஎஸ்சி தரப்புல பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மகாத்மா காந்தி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆனா கூகுளில் நீங்க சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் இதற்கான பதில் GU Pope, option D GU Pope அப்படின்னு வருது. இதுவும் எனக்கு தெரிஞ்சு காம்படிட்டிவாக நம்ம வந்து சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. மறுபடியும் ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து 184வது கேள்வி. இந்த கேள்வியிலையும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். பட் இருந்தாலும் இந்த கேள்வியுடைய ஒரு நம்பகத்தன்மை மற்றும் கொஷின்ஸ் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு அதை ஊர்ஜிதப்படுத்த முடிஞ்சதுன்னா இதை தாராளமாக வந்து ஒரு ஆப்ளிகேஷனாக நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் வைக்கலாம் ஒரு சேலஞ்சாக. சரியான கூற்றினை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. திருக்குறளை இந்தியில் மொழிபெயர்த்தவர் அப்பாதீட்சர், திருக்குறளை ஜெர்மனில் மொழிபெயர்த்தவர் ஏரியல், திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது, நட்பியல் 13 அதிகாரங்களை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல நட்பியல் 13 அதிகாரங்களை கொண்டுள்ளது கிடையாதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆப்ஷன்ஸ்ல அப்ப 4 எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கிடையாது, இந்த இடத்துல 4 கிடையாது. அதே மாதிரி அடுத்து திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது அப்படின்றது சரியான விடை நமக்கு தெரியும். அடுத்து திருக்குறளை இந்தியில் மொழிபெயர்த்தவர் அப்பா தீட்சரா அப்படின்றது இன்னும் உறுதிப்படுத்த முடியாத நிலை இல்லை அப்படின்றது நிறைய பேரோட கூற்றா இருக்கு. ஆனால் கொடுக்கப்பட்டுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 3. ஏன்னா 3 அப்படின்றது சரியான தகவலாக இருக்கிறதுனால அந்த முதல் அந்த ஆப்ஷனுடைய கன்ஃபியூஷன் இருக்கிறதுனால இது டவுட்ஃபுல்லாக இருக்கு, இதை ஊர்ஜிதப்படுத்த முடியாத நிலையில இருக்கு. உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண முடிஞ்சதுன்னா அதை தாராளமாக சேலஞ்ச் பண்ணலாம். 187வது கேள்வி.
இருப்பு முகம் செறித்த ஏந்தெழில் மறுப்பின் இப்பாடலில் பயின்று வந்துள்ள அணி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆப்ஷன்ஸா உவமை, உருவக அணி, தற்குறிப்பேற்றணி, வேற்றுமை அணி அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இது டிஎன்பிஎஸ்சி சார்பா ஆப்ஷன் ஏ உவமை அணி அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்னும் சில பேருக்கு இது தற்குறிப்பேற்ற அணியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற டவுட்ஸும் இருக்கிறதுனால இதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, இது நிறைய பேருக்கு இது டவுட்ஸ் இருக்குது. ஸோ எனக்கும் இது ஷுவராக தெரியாததுனால இன்னும் 1க்கு 2 வாட்டி வேறு ஏதாவது சோர்ஸ் ஆர் மெட்டீரியல்ஸ்லேருந்து உங்களுக்கு தெரிஞ்ச தரவுகள்லேருந்து நல்லா கன்ஃபார்ம் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு இதற்குடைய ஆப்ஷன்ஸ் வந்து சரியாக படலை அப்படின்னா நீங்கள் இதையும் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். கன்ஃபார்ம் ஆச்சுன்னா. இருக்கக்கூடிய இந்த ஒரு கேள்விகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட்ஸ், இதுவா இருக்கலாமா அதுவா இருக்கலாமா, இது இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்ஃபுல்லான கொஷின்ஸ் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியா இருக்கா அப்படின்றத வந்து ஓரளவுக்கு வெரிஃபை பண்ணி ஓரளவுக்கு டவுட்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் ஆன்சர்ஸாக கொடுத்துருக்கேன். 1-2 சோர்சஸ் ஐடென்டிஃபை பண்ணிட்டு ஒருவேளை உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக நல்லா ரிசர்ச் பண்ணிட்டு உங்களுடைய சேலஞ்சை நீங்கள் தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் சஜஷன்ஸ் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் போகலான்னு தெரிவிச்சுக்கிறேன். இப்போது இது நிச்சயமாக இப்படி தான் இருக்கும் அப்படின்றதுக்கான வீடியோ கிடையாது. இது டவுட்ஃபுல், அதாவது ப்ராபபிளாக வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு மிஸ்டேக்காக இருக்கிறதுக்கோ இல்லை நம்ம போட்டது வந்து தவறான விடையாக இருக்கலாம், இல்லை அவங்க சரியான விடையாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த கேள்விக்கான பதில் சில டைம் வந்து டிஎன்பிஎஸ்சி தரவுலையோ இல்லை கொஷின்ஸோடைய தரவுலையோ வந்து மிஸ்டேக்காக இருக்கலாம் அப்படின்ற ப்ராபபிலிட்டி தானே தவிர இது நிச்சயமாக இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லா கேள்விகளுக்கும் என்னால் உறுதி கொடுக்க முடியாது. அதனால இந்த டவுட்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் சிலதெல்லாம் வந்து நான் சொல்லியிருப்பேன், இது டவுட்ஃபுல்லாக இருக்குன்னு வந்துட்டு அதை நல்லாவே பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான டிஎன்பிஎஸ்சி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் மற்றும் டிஎன்பிஎஸ்சி கேள்விகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ட்டு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.